Meena நேயர்களை, இந்த வார ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கு? திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரையில. அதாவது நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பர்சன். ஆனால் உங்களுடைய ராசிக்கு புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி. நீங்கள் எப்படியோ இருக்க வேண்டிய ஆள். அதாவது சில நேரத்தில் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வாழ்ந்து கெட்டவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி சொல்லலாம். இந்த வாரத்திற்கான ராசி பலனில் சில பேரை நம்பி அவங்க சில விஷயங்கள்லாம் செய்யாமல் அது உங்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றத்தை சில விஷயங்கள் கொடுத்தது. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் நீங்கள் சில விஷயம் செய்வீங்க பாருங்கள், அதுதான் சக்ஸஸ்ஃபுல்லாக பேசப்படும். ஸோ தைரியமாக இருங்க இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு. ஆனால் உங்களை எல்லாரும் கரெக்டாக பயன்படுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கரெக்டாக ஒரு லெவல் கரெக்டாக வந்துடுவீங்க. ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சரியாக பயன்படுத்திக்க தெரியவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். கரெக்டாக பயன்படுத்தினாங்கன்னா நல்லாயிருக்கும், ஆனால் இல்லை. ஆனால் சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது. சில நேரத்தில் எதிர்பாராவிட்ட விஷயம் ஒன்றில் ஒரு சில விஷயத்தில் பாசிட்டிவ் ட்விஸ்ட் இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த வாரத்தில் சில வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களில் உங்களை பிரிக்க முயலுவார்கள், கவனமாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஒரு நல்ல தகவல் வரும் இந்த வாரத்துக்கான பலன்களில். ஒர்க் ரெகக்னேஷன்ஸ் எல்லாம் இருக்கும், ஸோ பிரச்சனை இல்லை. சீனியர் லெவல் பர்சன்ஸ்க்கெல்லாம் சடன்லி சப்போர்ட்டிவ் சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நல்ல மதிப்பு மரியாதை சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதே போல் டியூஸ்டே, தேர்ஸ்டே, சாட்டர்டே இந்த நாள்லெல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஷன், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் எல்லாமே இருக்கும். ஸ்மால் டிலே இன் மணி கிளியரன்ஸில் இருக்கும். Avoid last minute decision. So இதெல்லாம் கொஞ்சம் இந்த வாரத்தில் பார்த்துக்கோங்க. கப்புள்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மென்டல் க்ளோஸ்னஸ் இருக்கும். அதே போல் சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சம்மந்தப்பட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக சில விஷயங்களை கொண்டு போங்க. நெகட்டிவான விஷயங்கள் வந்து என்ன தெரியுமா, பெண்களுக்கு அம்மா சைடில் சிறு சிறு பிரச்சனைகள், அம்மா மதர் சைடு டென்ஷன் கொஞ்சம் இருக்குது. Avoid comparing partner with others, இந்த லைன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ரிப்பேர் ரெனோவேஷன்ஸ் மூவ்ஸ் கொஞ்சம் பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க. லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல்லாம் கொஞ்சம் பார்த்து போங்க. ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி ஸ்லைட்லி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Mild cold, throat infection, throat issues, stomach sensitivity இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Good improvement after Friday. So அது வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். சில பேருக்கு உடம்புக்கு ஒத்துக்காத சில விஷயங்களை சாப்பிட்டு பிரச்சனைகள் இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெமரி பவர் இம்ப்ரூவ்ஸ் ஆகும். ஆர்ட், ரைட்டிங், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் ஷைன் this week ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே போல் இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ஓரளவுக்கு கொஞ்சம் விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு நல்லபடியாக வரும். மீனராசி பொறுத்தளவுக்கு காசி விசாலாட்சி அம்பிகா சமேத காசி விஸ்வநாத சுவாமி வழிபாடு நிறையா பண்ணுங்க. பித்ரு பூஜைகள் பண்ணலை, குறை இருக்குன்னா பண்ணுங்க. இறந்தவர்களுக்கு ஏதாவது செய்யணும்னு செஞ்சிருங்க. அதே போல் குலதெய்வ வழிபாடு செஞ்சிருங்க. அதே போல் முன்னோர்கள் வழிபாடு, இறந்தவர்கள் குறை இருந்தால் அதை கூட நிவர்த்தி பண்ணிக்கிறது நல்லது. ஒரு ஆத்மசாந்தி பூஜை ஏதாவது ஒரு விஷயங்கள் மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டீங்கன்னா நல்லா. பித்ருக்களுக்கு பூஜை பண்ணுறது உங்களுக்கு நல்லது. ஒரு விளக்கேற்றி வச்சு அவங்களோட பிளெஸிங்ஸோட சில விஷயங்கள், உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு துர்மரணம் சம்பவித்திருந்தால், இந்த 2025 சம்பவித்திருந்தால், இப்போ இந்த 2026 ராசி பலன் கேட்கும்பொழுது ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில கிளியர் மெசேஜ் வந்து என்ன அப்படின்னு, ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்களா, அதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்து சில விஷயங்கள் எடுத்துருங்க. நீங்கள் பேச்சு கொஞ்சம் மாற்றி மாற்றி பேசினா கூட பிரச்சனை ஆகிடும். அதனால் எந்த விஷயத்தில் பேசணும், எப்படி செய்யணுங்கிறத கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. உங்கள் ஜாதகம் அடிப்படையில் தீர்வு வேண்டுமா? கீழே நம்பர் கொடுத்துருக்கு, டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு, கால் பண்ணுங்க, பேசலாம். சுபம். இதுவரையில் நாம் பார்த்தது 12 ராசிகளுக்கான மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்த்தோம். இது எல்லாமே பொதுவான பலன்கள். இந்த பொது பலன்களை வைத்து சில பேருக்கு இந்த பொது பலன்களை 90-95% வரைக்கும் சில பேருக்கு சரியாக இருந்திருக்கும், சில பேருக்கு ஒரு 5% சரியில்லாமல் இருந்திருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து, ஜென்ம ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து, உங்களுடைய ஜாதகம் உங்கள் கையில் இல்லையா, name, date of birth, time, place of birth, அப்பா அம்மா பேர் எல்லாம் அனுப்பி கொடுத்து, கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஒரு டைம் வாங்கிக்கோங்க. நான் ராஜ்குமார் சுவாமிஜி கிட்ட பேசணும், டாக்டர் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் வாங்கிக்கோங்க. ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்கிட்ட ஒரு 30 மினிட்ஸ் ஒரு 45 மினிட்ஸ் பேசுனீங்கன்னா தான் உங்களுடைய கர்ம வினை என்ன, உங்கள் ஜாதகம் என்ன, உங்களுடைய விஷயங்கள் என்ன, உங்களுடைய இந்த அடுத்த வரத்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த 2026 நமக்கு எப்படி இருக்கும், என்னென்ன சூழ்நிலைகளை என்னென்ன மாற்றங்களை நம்ம அனுபவிக்கணும், எல்லா விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் நேரம் கிடைக்கும் பொழுது நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.